Ishara Sewwandi உட்பட 6 பேரும் நேபாளத்தில் அரெஸ்ட் பண்ணப்பட்ட நேரம் ரெக்கார்ட் பண்ணப்பட்ட வீடியோ தான் இன்றைக்கு எல்லா ஊடகங்கள்லையும் ஹைலைட் பண்ணப்பட்டிருக்கு, பிரதான செய்தியாக மாறி இருக்கு. ஆனால் 166 லட்சம் ரூபாவை பொதுமக்களோட பணத்தை வீண் விரயம் செய்திருக்கிறார், மோசடி செய்திருக்கிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான, முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிரான வழக்கு விசாரணையும் இன்றைக்கு நடத்தப்பட்டிருந்தது. ஜனவரி 28ஆம் தேதி இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட கடைசி அறிக்கை சமர்ப்பிக்கப்படணும்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. நீதிபதி திலக் மாரப்பனவை பார்த்து, ரணில் விக்ரமசிங்கவினுடைய சட்டத்தரணியை பார்த்து காட்ட சாட்டமான சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இஷாரா செவ்வந்தி உட்பட 6 பேரும் அரெஸ்ட் பண்ணப்பட்ட நேரத்தில் பதிவு செய்யப்பட்ட காட்சி வந்து இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் எல்லா ஊடகங்கள்லையும் வெளிவந்திருந்தது. நீங்க பெரும்பாலும் பார்த்திருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுல ஒரு முக்கியமான பகுதியை முதல்ல பார்க்கலாம். அதுக்கு பிறகு அதை பற்றின ஒரு சில விஷயங்களையும் நான் கதைக்கலாம்.
මං දුබායි යන්න.
ඔයාලට මං කරදරයක් හිතුණා මේ
පිස්සුද බං, මං කවදාවත් එහෙම මැසේජ් දැම්මා. ඊට පස්සේ මං මොකද කියන්න ඔයාට කියන විදියත් දන්නේ නෑ මට. සංගි නම්බරුත් ඕෆ්.
මේ ඔයා බාබාලත් එක්ක මේ
නෑ බං, මං ඔයාගේ විශ්වාසනේ. හරි බං.
නෑ කිව්වේ.
නෑ දන්නවනේ බබා.
இஷாரா செவ்வந்திக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்கு முன்னால JK பாய் ஃபோன் பண்ணி கதைக்கிற நேரத்தில் அவரோட உடல் மொழியை பார்க்குற நேரத்திலையும் அரெஸ்ட் பண்ணப்பட்டு இலங்கைக்கு கூட்டி வரப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் காட்டி கொடுத்த ஒரு தரப்போட இந்த மாதிரி கொஞ்சி குலாவி இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த சினிமா பாணியில யாரா நீங்களாம் அந்த மாதிரி தான் கேட்க வேண்டியிருக்கு. என்று சொன்னா காட்டி கொடுத்த ஒரு நபர் அதுக்கு பிறகும் கூட அவ்வளவு ஒற்றுமை இருக்குன்னு சொன்னா அதுக்குள்ள இருக்கிற அந்த நட்பு எந்த அளவுக்கு ஆழமானதுன்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். JK பாய் போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்கு முன்னால இருந்து காலை ஆட்டி ஆட்டி இஷாரா செவ்வந்திக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, உனக்கு ஜஃப்னா சுரேஷிட கார்டை வந்து நான் கொண்டு வந்து தர்றேன் என்றதுதான் வைக்கப்பட்டிருக்கிற பொறி. அந்த கார்டை வாங்குறதுக்கு வந்த சந்தர்ப்பத்தில் தான் செவ்வந்தி போலீஸ் அதிகாரிகளால அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. அதுக்கு முதல்ல ஒரு சில சுவாரஸ்யமான உரையாடல் நடக்குது. என்ன சத்தத்தையே காணல, எங்க இருக்கிறியா இல்லையான்ற மாதிரி JK பாய் செவ்வந்திட்ட கேட்கிறார். அப்ப செவ்வந்தி சொல்றாங்க, இல்ல என்னால் உங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது, அதனால சத்தம் இல்லாம இருக்கிறேன்ற மாதிரி பேசப்படுது. எனக்கு எப்படி சொல்றதுன்னு சொல்லியே தெரியாம இருக்குன்னு சொன்னதும், இல்ல பபாக்களோட நீங்க என்ற மாதிரி செவ்வந்தி குறிப்பிடுறாங்க. இந்த பபான்றதும் நமக்கு தெரியாது. JK பாய்ட அடுத்த திட்டமா இருந்தது துபாய்க்கு பயணம் செய்யறது. இதுக்கு மேலேயும் இங்க இருக்க முடியாது, நான் துபாய்க்கு போக போறேன், அதுதான் என்னுடைய பிளான்ன்ற மாதிரி செவ்வந்திக்கு குறிப்பிடுறதெல்லாம் போலீஸ் ஆபீசர்ஸ் முன்னுக்கு இருக்கிற சந்தர்ப்பத்துல கால் ஆட்டி ஆட்டி கதைக்கிற விஷயங்கள். அப்ப JK பாய் துபாய்க்கு தலைமறைவாகிறதுக்கு அடுத்த கட்டமா அங்க போறதுக்கு இருந்தாருன்றதும் இதுல வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை பார்க்கிற நேரத்துல இப்ப துபாயில தலைமறைவாகி இருக்கிறதா சொல்லப்படுற JK பாய்ட தலைவர் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற சிலோன் பாய்ட மனநிலை எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இந்த வீடியோ பார்க்கிற நேரத்துல ஓடிக்கொண்டே இருக்கு.
எவ்வளவு அழகா காட்டி கொடுத்துறாங்க. நாங்க இந்த போன் எல்லாம் ஆஃப் பண்ணி எங்கேயாவது போயிடுவோம்டா என்ற மாதிரியான ஒரு மனநிலையில் தான் சிலோன் பாய் இருப்பாரா என்ற ஒரு கேள்வியும் எனக்குள்ள இருக்கு. இஷாரா செவ்வந்திக்கு உதவி செய்தார் என்ற குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு சட்டத்தரணி கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நேற்றைய நாள்ல இந்த கைது நடந்திருக்கு. கடவத்த பிரதேசத்தை சேர்ந்து 52 வயதான ஒரு பெண் சட்டத்தரணி அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. இஷாரா செவ்வந்திக்கு தேவையான எல்லா விதமான உதவிகளையும் செய்து கொடுத்திருக்கிறார். நீதிமன்றத்துக்குள்ள வர்றதுக்கு தேவையான அந்த கொலையாளிக்கு துப்பாக்கிதாரிக்கு தேவையான 2 டையை கொடுத்திருக்கிறாங்களாம். சட்ட புத்தகம், அந்த துப்பாக்கி கொண்டு வரப்பட்ட சட்ட புத்தகத்தை கூட இந்த நபர் 52 வயதான அந்த சட்டத்தரணி தான் கொடுத்திருக்கிறார்ன்றதும் சிஐடி முதல் கட்ட விசாரணைக்கு பிறகு உறுதி செய்திருக்கிற ஒரு விஷயம். பத்மேற்ற நடத்தப்பட்ட விசாரணைகள் இந்த தகவல் தெரிய வந்திருந்தது. அதுக்கு பிறகு இஷாரா செவ்வந்தி அரெஸ்ட் பண்ணப்பட்டு கூட்டி வரப்பட்டதுக்கு பிறகு நடந்த விசாரணைகளையும் செவ்வந்தியும் எனக்கு உதவி செய்திருக்கிற நபர் இந்த 52 வயதான பெண் சட்டத்தரணி தான், இவர் மூலமா தான் இந்த புத்தகம் கிடைச்சது என்ற தகவலை கொடுத்திருக்கிறார். அந்த பெண் சட்டத்தரணி தன்னுடைய சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய அடையாள அட்டையையும் கொடுத்திருக்கிறாங்க. இப்படி தான் அடையாள அட்டை இருக்கும், இதை மாதிரி நீங்க ஃபேக்கா உருவாக்குங்கன்ற மாதிரி கொடுத்திருக்கிறாங்க. ஃபேக்கா உருவாக்க போனவர்கள் அதுல இருக்கிற போட்டோ விஷயங்கள் எல்லாம் டெலீட் பண்ணதுக்கு பிறகு அந்த சைன் மட்டும் அதே லோயர் சைன் அந்த அடையாள அட்டையில் அப்படியே இருக்கு. அந்த விஷயமும் இன்றைக்கு ஊடகங்கள்ல ஹைலைட் பண்ணப்பட்டிருந்தது. 72 மணித்தியாலங்கள் தடுத்து வச்சு இந்த சட்டத்தரணியை விசாரணைக்கு உட்படுத்துறதுக்கும் இப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. தீவிரமான விசாரணைகள் அவங்கள்ட்ட நடந்து வருது. சட்டத்தரணி ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்ன்றது பாரதூரமான ஒரு விஷயம். ஏற்கனவே சில குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த சட்டத்தரணிக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் சில வழக்குகள் விசாரிக்கப்பட்டு வருது என்ற தகவலும் வெளிவந்திருந்தது. அவிசாவளையிலேயும் ஒரு துப்பாக்கியை கொண்டு போறதுக்கு முயற்சி எடுத்தார், போலியான துப்பாக்கியை கொண்டு போறதுக்கு முயற்சி எடுத்தாருன்னு சொல்லி ஒரு பெண் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்துல நீதிமன்ற வழக்கு விசாரணையில் அந்த பெண் கைது செய்யப்பட்ட நாள்ல மன்ன ரமேஷன் சொல்லப்படுற ஒரு நபர், அதாவது பூசா அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு நபர், அன்றைய நாள்ல வந்து இந்த பெண் அரெஸ்ட் பண்ணப்பட்ட நாள்ல நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு கூட்டி வரப்பட இருந்தாராம். அப்ப இது ஒத்திகை பார்க்கிற மாதிரியான ஒரு சம்பவமா என்றதை பற்றி தான் இப்ப விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த பெண் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த பெண்ணும் அந்த போலியான துப்பாக்கியை அவிசாவள நீதிமன்றத்துக்குள்ள கொண்டு போறதுக்கு முயற்சி எடுத்த அந்த பெண்ணும் தங்கால பிரதேசத்தை சேர்ந்தவர்ன்றதும் இன்னும் ஒரு மேலதிக தகவல். என்னடா இது தங்காலைக்கு வந்த சோதனை என்ற மாதிரி தான் இந்த செய்தியை நாங்க பார்க்க வேண்டி இருக்கு. ஒரு போலீஸ் அதிகாரி சம்பந்தமான தகவல் நேற்றிலிருந்து பரபரப்பா பேசப்பட்டு வருது. போலீஸ் திணைக்களத்துக்குள்ள இருக்கிற கருப்பு ஆடு என்ற மாதிரி அவருடைய பேர் வெளியிடப்படாட்டியும் கூட ஒரு சாதாரண கீழ்நிலையில் இருக்கிற அதிகாரி கிடையாது, மேல்மட்டத்தில் இருக்கிற, அதுவும் சீனியர் டிஐஜியா இருக்கிற ஒரு நபர் போலீசுக்குள்ள இருக்கிற ரகசியமான ஆவணங்களை கசிய விட்டார். போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவுக்கு எதிராகவும் கித்ஸ்ரீ ஜெயலலிதன் சொல்லப்படுற தென் மாகாணத்துக்கு பொறுப்பான போலீஸ் அதிகாரிக்கு எதிராகவும் போலியான தகவல்களை பரப்புறதுக்கு முயற்சி எடுத்தார்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இப்ப போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய சிஐடிக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இல்லாட்டி சிஐடியில வந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாராம், இந்த உயர் போலீஸ் அதிகாரி சீனியர் டிஐஜி சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லி. அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, ஒரு பிரதேசத்தை சேர்ந்த குருநாகல் பகுதியை சேர்ந்த ஒரு ஊடகவியலாளர் இல்லாட்டி யூடியூபர் சொல்லி அடையாளப்படுத்தப்படுற நபரோட போன்ல கதைச்சிருக்கிறாரு. இதுல Priyantha Weerasooriya சம்பந்தமாகவும் போலீஸ் மா அதிபர் சம்பந்தமாகவும் ஒரு சில உயர் போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தமாகவும் சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அந்த ஆடியோவும் இன்னைக்கு எல்லா ஊடகங்கள்லையும் வெளிவந்திருக்கு. அதுல ஒரு சில தனிப்பட்ட விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. ஆனா அதுல இருக்கிற விஷயத்தை மையப்படுத்தி விசாரணைகள் ஆரம்பிக்கப்படணும்னு சொல்லி சிஐடியில பிரியந்த வீரசூரிய ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். தேசிய போலீஸ் ஆணைக்குழு இந்த போலீஸ் அதிகாரிக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கணும், அவருக்கு இடமாற்றம் கொடுக்கப்படணும் என்ற கோரிக்கையும் இன்னைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றின விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கா இல்லையான்றது இங்க தெரியாது. இந்த நபர் ஒரு கருப்பு ஆடு என்ற மாதிரி, போலீசுக்குள்ளே இருக்கிற கருப்பு ஆடு என்ற மாதிரி தான் பெரும்பாலான ஊடகங்கள்ல அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா அந்த ஆடியோவை கேட்கிற நேரத்துல அதுல பேசப்படுற விஷயமும் மிக முக்கியமானது. போலீஸ் திணைக்களத்துக்குள்ள நடக்கிறதா சொல்லப்படுற ஒரு சில மோசடிகள், ஊழல்கள் சம்பந்தமா தான் அதுல வந்து அதிகம் பேசப்பட்டிருக்கு. விலை மனு கோரல், டெண்டர்ல வந்து மோசடி நடந்திருக்கு என்ற மாதிரி ஒரு விஷயம் பேசப்படுது. 1,75,000 ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்ட ஒரு சம்பவம் சம்பந்தமா பேசப்பட்டிருக்கு. ஒரு உயர் போலீஸ் அதிகாரியினுடைய உறவினரோட வீடு வந்து சொகுசு மாளிகை ஒன்று நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. அந்த போலீஸ் அதிகாரிக்கும் இதுக்கும் இடையில சம்பந்தம் இருக்கு, லஞ்ச பணம் பயன்படுத்தப்பட்டதுன்ற மாதிரியான தகவல் அந்த குரல் பதிவுல பேசப்பட்டிருக்கு. இந்த போலீஸ் அதிகாரி ஏன் ஒரு விசில் ப்ளோவரா இருக்கக்கூடாதுன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. போலீஸ் திணைக்களத்துக்குள்ள இருக்கிற உயர் அதிகாரியா இருந்தாலும் கூட உள்ள இருந்து கேள்வி கேட்க முடியாது. அவரோட பதவி முக்கியம், அவருக்கான வருமானம் முக்கியம், அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கும். ஆனா ஒரு நேர்மையான அதிகாரியா ஏன் இருக்கக்கூடாது என்ற விதத்திலையும் இதை நாங்க பார்க்க வேண்டியதும் முக்கியமானது. போலீஸுக்குள்ள இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு, இதை நீங்க வெளிப்படுத்துங்கன்ற மாதிரி தான் அந்த குரல் பதிவுல வந்து பேசப்படுது. அதுக்கு பின்னால வேற நோக்கங்கள் இருந்தாலும் கூட, வேற விஷயங்கள் இருந்தாலும் கூட, அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை வெளிப்படுத்துறதுக்கு அவர் முயற்சி எடுத்தாரா என்ற கோணத்திலையும் இது நாங்க பார்க்க வேண்டியது முக்கியமானது. இப்ப அவருக்கு எதிராக சிஐடி விசாரணை ஆரம்பிக்கப்படும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது, ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்தில் அப்படி ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட அதுல பேசப்படுற விஷயம் சம்பந்தமாகவும் அவர் முன்வைக்கிற அந்த குற்றச்சாட்டு ரகசிய தகவல் சம்பந்தமாகவும் இன்னும் ஒரு விசாரணையும் ஆரம்பிக்கப்பட வேண்டியதும் முக்கியமானது. ஆனா பெரும்பாலும் அது நடக்கிறதுக்கான சாத்தியம் கிடையாது. அதுல ஒரு சில மோசடிகள் சம்பந்தமா அவர் பேசுறார். என்னால் அதை வெளிப்படுத்த முடியாது, நீங்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்யுங்க, உங்களுடைய பேர்லையும் வேணாம், நீங்க வந்து ஒரு கடிதம் போடுங்கன்ற மாதிரி தான் அவர் குறிப்பிடுறார். அதை பற்றி ஒரு விசாரணை நடத்தப்படுமா, யார் மேல குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்ற தகவல் வெளிவருமா இல்லையான்றது நமக்கு தெரியாது. இந்த மாதிரியான ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. அடுத்த முக்கியமான விஷயம், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய வழக்கு விசாரணை. 166 லட்சம் ரூபாய் பொதுமக்களினுடைய பணத்தை மோசடி செய்தார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு அரெஸ்ட் பண்ணப்பட்டு உயிருக்கு போராடினார் என்ற அடிப்படையில் பிணை கொடுக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அரச தரப்பு சட்டத்தரணி மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் தன்னுடைய வாதத்தை முன்வைக்கும் போது ஒரு சில காட்டசாட்டமான கேள்விகளை கேட்கிறாரு. போரிஸ் ஜான்சன் என்ற புத்தகத்தை ரணில் விக்ரமசிங்க வாசிச்சிருந்தார் என்ற ஒரு போட்டோ வெளிவந்திருந்தது. ஐசியூல இருந்த யாராவது ஒரு நோயாளி உலகத்துல எங்கேயாவது போரிஸ் ஜான்சன் புத்தகத்தை வாசிச்சாருன்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோமான்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தார். ஐசியூல அனுமதிக்கப்பட்ட ஒரு நபர் குணமடைஞ்ச அடுத்த நாள் சாதாரணமான ஒரு வார்டுக்கு மாற்றப்படுறதுதான் வழமையானது. ஆனால் அவர் வந்து அங்க எல்லாரோடையும் செல்ஃபி எடுத்து உடனடியாகவே வெளியேறி இருந்தார். இது ஒரு மிராக்கிள் என்ற மாதிரி அரசு தரப்பு சட்டத்தரணி தன்னுடைய வாதத்தை இன்றைக்கு முன் வச்சிருந்தார். திலக் மாரப்பன, ஜனாதிபதி சட்டத்தரணி திலக் மாரப்பன் தான் ரணில் விக்ரமசிங்க சார்பா இன்றைக்கு வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாகி இருந்தார். நீதிபதி திலக் மாரப்பனவை பார்த்து கேட்கிறார், இதுல மருத்துவ அறிக்கை சம்பந்தமா அரச தரப்பு சட்டத்தரணி சில கேள்விகளை முன் வச்சிருக்கிறார். அது ஒரு போலியான அறிக்கையா என்ற மாதிரி ஒரு சந்தேகம் முன்வைக்கப்பட்டிருக்கு. உயிருக்கு போராடி கொண்டிருந்தார், ஒரு சில நாளங்கள் வேலை செய்யாம இருக்கு, இரத்த ஓட்டமே இல்லாம இருக்கின்ற மாதிரியான மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது என்று சொல்லி கேள்வி கேட்ட நேரத்துல திலக் மாரப்பன குறிப்பிட்டார், இப்ப வேற வழிகள்ல இரத்தம் ஓடிக்கொண்டிருக்கு என்ற மாதிரி. பிண கிடைச்சதுக்கு பிறகா அப்படி ஓடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி நீதிபதி திலக் மாரப்பனிட்ட ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அதே நேரம் அரசு தரப்புக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு, இந்த வழக்கு விசாரணை வந்து அவ்வளவு சிக்கலான ஒரு வழக்கு விசாரணை கிடையாது, இது அரச முறை பயணமா இல்லாட்டி தனிப்பட்ட பயணமா என்றதை பற்றின ஒரு வழக்கு விசாரணை தான். அதை உடனடியாகவே முடிவுக்கு கொண்டு வரணும், இதை இழுத்து கொண்டு போக முடியாது. ஜனவரி 28ஆம் தேதி இந்த வழக்கு திரும்பவும் விசாரணைக்கு வர இருக்கு. அன்றைய நாளில் இதை பற்றின கடைசி அறிக்கை சமர்ப்பிக்கப்படணும்னு சொல்லி விசாரணை தரப்புக்கு நீதிமன்றம் இன்றைக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. விளக்கமறியல் சம்பந்தமா திரும்பவும் ஆராய வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லியும் நீதிபதி வழக்கு விசாரிச்ச நேரத்தில் குறிப்பிட்டிருந்தார். ஜனவரி 28ஆம் தேதி கடைசி அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். அதுக்கு பிறகு ஒரு தீர்ப்பு கொடுக்கப்படும். அது எப்படியான தீர்ப்பா இருக்கும் என்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.